என் பிள்ளையே, நீ நேற்று இரவு கனவுகள் கண்டு அச்சமடைந்தாயா? நீ கனவில் கண்ட பயங்கரம் நிஜத்தில் நடக்காது. நான் உன்னோடு இருக்கும்போது நீ கனவில் வருவதைக் கண்டு அஞ்சாதே. வாய்ப்புகள் உனக்காக காத்திருக்கின்றன. வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறு. உன் வெற்றி நேர்மையாக இருக்கும் போது உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். சிலர் குறுக்கு வழியில் விரைந்து முன்னேறுவதாய் மாயத்தோற்றத்தில் இருப்பார்கள். அவர்களை உனக்கு போட்டியாக நினைக்காதே. நீ நேர்மையாகவே வெல்வாய். உன் வளர்ச்சி மன நிம்மதியோடு வரும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் சொல்வதைக் கேட்டு வருந்தாமல், அவர்களிடம் சரி என்பது போல் தலை அசைத்து விட்டு நேர்மையாக நடந்து கொள். உன் மன உளைச்சல் போகும் அருமருந்தாய் இருப்பது என் நாமம் என்பதை உணர்ந்து கொள். என்னை இன்று பிரார்த்தனை செய்தாய், என்னிடம் முறையிட்டாய், கண்ணீர் வடித்தாய், உனக்கு நிச்சயமாக உதவுவேன். பிள்ளையே, மனவலியோடு இருந்தாலும் மனதார என்னை பிரார்த்தனை செய்தாய். உன் மன வலி தீரும். உனக்கு மகா சஷ்டிக்கு முன்பே ஒரு மாற்றம் தெரிந்து விடும். சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுகமாக மாற வேண்டும் என்றால், இன்றைக்கு இந்த நிலையை சந்தித்துக் கொண்டு இரு. சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையாக காத்திரு. என் மீது முழு நம்பிக்கையுடன் இருப்பவர்கள், என்னை விளக்கேற்றி வழிபட்டால் மட்டும் போதும். வேறு யாரிடமும் சென்று எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. இதை யாரும் புரிந்து கொள்வதாக இல்லை. எலிகள் எந்த காலத்திலும் உணவு இன்றி செத்தது இல்லை. அவைகள் பூனைகளுக்கு மத்தியிலும் அவைகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதேபோல நீ பிரச்சினைகளை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி உள்ளவர்களின் உண்மை முகத்தை பார்த்திருப்பாய். அது அவர்களின் கர்ம வினை. அவர்கள் மீது கோபமோ எரிச்சலோ காட்டாதே. புன்னகையுடன் விலகி இரு. நான் உன்னுடன் இருக்கும் போது வீணாக அலாதே. அழுதது போதும். எவர் எவர் துரத்தினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய், கவலைப்படாதே, உன் சேர்மன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன் வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன், நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.